Hi hello, welcome to Nithya Veetu Samayal channel. இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு ரொம்பவுமே சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் எண்ணெயில் வதக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் இந்த மாதிரி பொரிஞ்ச மாதிரி இருக்கணுங்க. இதை இப்போ பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 மிளகாய் வத்தல் சேர்த்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்து சீக்கிரம் வதங்குறதுக்காக சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கத்திரிக்காய்க்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளிக்குன்னு தனித்தனியாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.